இந்த இடத்துக்கு இரவில் போனவங்க காலையில வந்ததில்லை. ஒன்னு bhangarh fort. இந்தியாவில் அரசு கூட தடை பண்ணிய பேய் கோட்டை. இந்தியா, ராஜஸ்தான். இந்த கோட்டைக்கு இரவில் யாரும் போகக்கூடாதுன்னு அரசே எச்சரிக்கிறது. ஒரு சித்தர் சாபமிட்டதால இப்ப இந்த கோட்டையை முழுக்க பேய்களால் சூழப்பட்டிருக்கு. இரவு நேரத்துல இங்கிருந்து மர்ம சத்தங்கள், அலறல்கள், ஒளி விளக்குகள் வர்றதா சொல்றாங்க. நீங்க போறீங்களா இந்த மரண கோட்டைக்கு? ரெண்டு monte cristo Homestead. இந்த ஆஸ்திரேலியாவில் உள்ள வீடு ஒரு குழந்தையின் மரணத்தால் பிசாசு வீடா மாறிடுச்சு. அந்த அறையில் இன்னும் சத்தங்கள், தானாக திறக்கிற கதவுகள், கம்பளியில் இரத்தக்கரைகள். இது எல்லாம் கற்பனையா இல்ல உண்மையா? இந்த வீடு நடக்கிறதெல்லாம் உண்மையா? மூன்று Green Lady of France. பிரான்ஸ்ல உள்ள ஒரு கோட்டையில குவீன் லேடின்னு அழைக்கப்படும் ஒரு பேய் ஆவி நடக்கிறதா சொல்றாங்க. அவளுக்கு முகமில்ல, கண்ணும் இல்ல, மூக்கும் இல்ல. அவள் ஒரு பசுமை உடையுடன் வரும் நேரம் கோட்டையை குலுங்கும். சோஸ் நான்கு shaniwarwada போர்ட். இந்த கோட்டையில ஒரு சிறுவன் கொல்லப்பட்டாரு. அந்த நாள் முதல் ஒவ்வொரு இரவும் காக்கா மாலா வவானு கூச்சல் கேட்டிருக்கு. இது உண்மையா அல்லது மனசு கொள்ள தோன்றதா? நீங்க இந்த இடத்துல ஒரு இரவு தூங்க முடியுமா? ஐந்து போவக்லியா தீவு. இத்தாலி அருகே இருக்கும் போவக்லியா ஐலாண்ட் ஒரு காலத்தில் கொரோனா மாதிரி பிளே பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான உயிர்களை இங்கே எரிஞ்சிருக்கிறாங்க. பின்னால இங்க ஒரு மனநோயாளர் மருத்துவமனை இருந்துச்சு. ஒரு டாக்டர் கூட இங்க பிசாசுகள் என்னை அழைக்குதுன்னு சொல்றதற்குள்ள ஹாஸ்பிடல் மாடியில இருந்து குதித்து இறந்து விட்டார். ஆ இந்த வீடியோ பயமா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட் கிட்ட ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படியான பேய்கள் கதைகள் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.